அப்புறம் இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
அப்பா போய் கண்ணு வருத்தமா போய் காட்டுக்குள்ள போய் காவலை காக்க சொல்லியிருக்காரு.
போ எங்களுக்கு
இருந்தாலும் காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க யார் யார் போறது தெரியுமா?
போ,
வள்ளியம்மா துணைக்கு நான் போறேன், எனக்கு துணையா யார் இருக்கா?
எங்களுக்கெல்லாம் ஆள் இருக்குப்பா.
நீங்க தெரியும், அங்க வாதத்தையே உங்க கொல்ல போறேன் பாருங்களேன். இருந்தாலும் காட்டுக்குள்ள போய் காவலும் பார்க்கணும், காட்டுக்குள்ள போய் காவலும் பார்க்கணும். கொஞ்ச நேரம் காதல் பண்ணா நினைச்சிருக்கேன்.
வாங்க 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 பண்ணுவோம்.
நீங்க யாராவது காதலிச்சிருக்கீங்களா?
எனக்கு அதானே விவசாயமே.
அதே விவசாயம்
ஆமா ஆமான்னு சொன்னேன். ஆ பச்சை மண்ணு போய் சொல்லுமாமா.
நான் அப்படி சொல்ல ஆ
சொல்லாது.
அவர் மூத்திரத்தை வாங்கி குடிமா.
நான் எதுக்கு குடிக்கணும்? என்ன எதுக்கு சொல்றீங்க? இருந்தாலும் காட்டுக்குள்ள போய் காவல் காக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யாராவது காதலிச்சிருக்கீங்களா?
என்ன மிருதாக்கார் மௌனமா சிரிக்கிறாரு.
நம்மறியே நம்மறியே இப்படி போட்டு வரணும்.
என்ன
வந்தோடனே வாகடா தமிழ இதுக்குத்தேன்.
அப்படியா?
ஆ அதுக்குத்தான் இப்படி போட்டு வரணும்.
அப்படியா இருக்கா?
கெத்தா இருக்கு, கெத்தா இருக்கு.
நம்மரி அப்படி போட்டு வரணும்ன்றாரு.
அதான்
ஆ சரி, இருந்தாலும் நீங்க யாராவது காதலிச்சிருக்கீங்களாப்பா? மறுமையில நீங்க யாரும் பண்ணிருக்கீங்களா?
அந்த தொந்தரவு போறதில்ல.
இன்னும் இப்படியே மிருகம் பாக்குற மாதிரியே பாத்துருக்கீங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல.
இல்ல இல்ல, அவர் என்ன நினைக்கிறாருன்னா,
அத சொல்லுங்க, மிருகம் எப்படி பண்ணும்
அவர் என்ன நினைக்கிறாரு அவரை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன தெரியுமா?
அவரு மருமையன் காதல் பண்ண பொம்பளை எல்லாம் போய் சேர்ந்துச்சு, இன்னும் அவரு மட்டும்
இருந்தாலும் என் மனசுல உள்ளது எப்படி தெரியுமா?
சொல்லு சொல்லுத்தா.
அந்த சிலு சிலுவனை காத்து மாதிரி.
ஈஹி பாரு.
ஹலோ, சிலு சிலு சிலுவன காத்து பக்க வர வர உருகுது நாத்து. சிலு சிலு சிலு
சில்லு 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 விட காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் மாமனே. சிலு சிலு சிலுவன காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் மயிலும் சாட்சி மாமாவை நானே ஓயாம உன்னை எண்ணி துருப்பான மானே. மழைக்காலம் போகும் காட்சி நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சி தூ தூங்காதே ஆசை நோயாச்சு தூங்காதே இப்போ தீயாச்சு. பல நாள் வந்து கூட வேணும் மாலை போட வேணும். சிலு சிலு சிலு
காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அதை படிக்கிற பருவத்து பாட்டு.
எங்கேயும் பொழப்பன் தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பருவம் நாளாச்சு மாமா. என்னன்னு காதல் பண்ணு அதை நான் உனக்கு பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேன் நானே. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும்
நீ பூசு சோப்பு நான் தானே.
கொஞ்சம் அன்ப காட்டு மாமா, சாம வாட்டலாம். சிலு சிலு சிலு
சில்லு சில்லு சில்லுன்னு காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அதை படிக்கிற பருவத்தை பாட்டு. ஒரு நேசம் ஒரு அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து வர வர துடிக்குது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்கிற பருவத்தை பாட்டு. இருந்தாலும் இந்த மனசுல உள்ளது இன்னொரு முறை அவர் காண்டி மேடில். ஆ சரி, நான் போய் என் தோழி அனுப்புறேன் மகனா.
ஏன்டா அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு. பாடி டார்லிங்.
வாடே வா.
இங்க ரெண்டாவது நாம நிக்கிறேன், நீயும் வர்ற.
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா,
கொய்யா பழத்தை பறிக்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா?
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கொய்யா பழம் புடுங்க வேணாம், மாம்பழத்தை புடுங்க வேணாம்.
வேற
சின்னதற்கு நெல்லிக்காய் போதும் உள்ள.
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகன்.
சோளச்சோறு.
உங்களைத்தையும் கேட்கிறேன், மருமையை வந்திருக்கிய, உங்களுக்கு என்ன ரெடி பண்ணலாம்னு கேட்கிறேன்.
ஆமா, சோளச்சோறு பொங்குன்னு சொல்லிய, பொங்கச்சோறு பொங்குங்கிறிய, இதெல்லாம் எங்களுக்கு ஒத்துக்கிறாது.
ஆ சரிங்க மச்சான், வேற என்னதே உங்களுக்கு
காலையில புளிச்ச தண்ணி தான் கொடுங்க, நாங்க வாட்டில குடிச்சு போடுறேன், உடனே ஊட நடந்துடுறோம்.
அதுதான் வழக்கம், நல்லது உடம்புக்கு.
ஆமா,
என்னத்தை சொல்ல, பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம நரிக்குடியில மண்ணா பிறந்திருக்கலாம்.
மண்ணா பிறந்து என்ன பண்ண போற?
நாலு பேரும் உழுதாவது தண்ணி வச்சிருப்பாங்க.
நீ எல்லாம் மண்ணா பிறந்திருந்தீங்கன்னா நான் மூத்திரத்தை பெஞ்சு விட்டுருவேன்.
அட எடுவட்ட வேலை, பத்து மணில இருந்து இன்னும் நீ மூத்திரத்தை விடலையா?
அம்மா இஞ்சிருவா அப்படியே.
என்னத்தை சொல்ல, எல்லாரும் பிறக்கிறாங்க, நானும் பொண்ணா பிறந்தேன் பிறந்தேன்.
ஏன் பிறந்த? பிறந்தையா?
ஆனா எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கும் நடக்கக்கூடாது. ரொம்ப சிரமம்,
என்ன ரொம்ப கொடுமையா நடந்துச்சா?
ரொம்ப சித்திரவதைப்பட்டேன். பிறந்ததுல இருந்து இருபத்தஞ்சு வருஷமா வயசுக்கே வரல.
சே.
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறதுக்கு. ஆளுகள்லாம் சொன்னாங்கன்னு ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்திச்சேன். சந்திச்சு ஐயா வயசுக்கு வர்றதுக்கு எதனால மருந்து இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டேன்.
எத்தனை பேர்ட்ட போன போகாதா?
வைத்தியர் நிறைய வைத்தியரை போய் பார்த்தேன்.
அது எத்தனை வைத்தியரு?
ஒரு ஏழு எட்டு வைத்தியரை பார்த்தேன்.
எட்ட பதினஞ்சு வைத்தியரா?
ஆமாங்க, பதினாறு உங்ககிட்ட வந்தா நீங்க முரட்டு வைத்தியரா தெரியுது, அது பாட்டுக்கு வேற என்ன ஆகி போகும்ட்டு வரல.
பதினாலுல ஏன்டா இருக்காம்ல?
ஒரு காரியாவட்டியில ஒரு வைத்தியரை சந்திச்சேன்.
யார் அந்த புண்ணியவான்?
உப்பிலி குண்டு மாயகிருஷ்ணன் ஐயா வயசுக்கு வர்றதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆத்தாடி.
அவர் சொன்னாரு, வயக்காட்டுல ஒரு மூலிகை இலை இருக்கு, அதை புடுங்கி அரைச்சு சாறு எடுத்து குடிச்சீங்கன்னா நீங்க வயசுக்கு வந்துருவீங்கன்னு சொன்னார்.
நல்ல யோசனை தானே.
நல்ல யோசனை சொன்னார். அந்த தகவலை வந்து நான் எங்க அம்மாட்ட சொன்னேன். எங்க அம்மாவுக்கு காலம் போன காலத்துல கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை. வயக்காட்டுல போய் அந்த இலையை புடுங்கணும்னு மாத்தி வேற இலையை புடுங்கி ரெண்டு டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
சரி,
நானும் நிரம்ப நிரம்ப வழக்கமா பூஞ்சோலையில குடிக்கிற மாதிரி குடிச்சு விட்டேன்.
நாம்
குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடிச்சது கடைசியில அரளி செடியா இருந்திருக்கு.
என்ன சொன்னாங்க? ஆடாங்கொம்மால
கடைசியில இப்படி எல்லாம் என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஊரை குறுக்க வருது, அவசரமா இருக்கு.
வேறு நரிக்குடி பெரியாச்சி பத்திரில இந்த பிரசவ வாரில் போட்டிருப்பாங்கல்ல தர மாத்திட்டேப்பா போப்பா. ஆமா நான் வந்துட்டேன், இன்னும் தோழிகளை எல்லாம் கூப்பிடணும்.
ஆஹா,
ஆமா அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
the two girls coming.
ஆமா, one two girls coming, first one girl dance மங்கை coming please,
The second the கொண்டி மசை கேர்ள்ஸ்.
கொண்டி மசை கேர்ள்ஸ் கோ பேக். அப்புறம் ஓடியாத்தா தோழிமா பொண்ணுர்ல ஓடியால
பொண்ணுருளு ஓடி அடி என் சங்கு சர்மிளா.
ஆடி அடிய சங்கு சருமிளா பாடி.
தோழிமா,
என்னடி
அவர் பேச்சு கேட்டேன்னு வச்சுக்கோங்க மரங்களை நன் மண் கொட்டி விட்டுருவேன். சரி இருக்கட்டும். அப்பா போனியா?
போனேன்டி.
என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
வர வர வயசாகி போச்சு, நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்கு, ஈடு கொடுக்க முடியலங்கிறாண்டி.
எதுக்குடி ஈடு கொடுக்கணும்? நீங்க சூசானு இருக்கீங்களா என்ன?
வயசாகி போச்சுடி, அதனால அப்பாவுக்கு எந்த வேலையும் செய்ய முடியலையா, கை காலெல்லாம் கண்டகத்தி இழுக்குதுங்கிறாரு.
அதனால
ஏய் பாப்பா, என் பேச்ச கேட்காத தெருவுல விட்டுருவேன்.
இப்படித்தான் வளர்த்து விடுவேன். ஆனா ஒருவே என்னையும் மதிக்க மாட்டேன்.
ஏண்டி
சரி இருக்கட்டும் டி. அப்பாட்ட போய் என்ன விஷயத்த கேட்டியா?
கேட்டேன்டி,
என்ன விஷயம் சொன்னாரு?
ஆனா என் மாப்பிள்ள
கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போச்சுனாரு.
சரி குழந்தைகிட்டே தெரியுது, எங்களை தெரியாம தான் கேக்குறேன்.
ஏண்டி ஏண்டி உன்னை ரவ ரவையா உறுத்துருவேன்.
ஆஹ் சொல்லுடி. இதெல்லாம் ஏத்தி விடுறது யாருன்னு தெரியுது. சும்மா இருங்க, வீடியோ வேற ஓடிட்டு இருக்க.
ஏண்டி
நல்லா நல்ல நல்ல கேட்பேன் அப்புறம்.
சரி போ, நான் இவன்ட்ட பேசிக்கிறேன்.
சரி பேசுங்க, நீங்க யார்ட்டையா பேசுற எனக்கு என்ன? சரி இருக்கட்டும். அப்பா போய் கண்ணு கருத்துமா போய் காட்டுக்குள்ள காவலுக்காக சொல்லியிருக்கா இல்ல? ஆஹ் இருந்தாலும் உன்னை பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு ஒரு பொறாமையா இருக்கு தெரியுமா?
ஏண்டி
இப்ப உன்னை ஒரு அழகன் ரகசியம் என்னடி?
ஏண்டி இப்படி சொல்ற?
ஏன் சத்தியமா சொல்றேன், அப்படியே
அழகா இருக்கனா? நிஜமாவா? நிஜமாவே அழகா இருக்கனா?
சத்தியமா சத்தியமாடி.
சத்தியமா? என் அழக நீ தான் மெச்சுக்க.
ஏண்டி?
அழகா இருந்து என்ன செய்ய? அழக படைச்ச ஆண்டவன்
அழக படைச்ச ஆண்டவன்
ஒரு இப்படியான
எனக்கு வீட்டுக்காரன்னு சொலக தரடி படைக்காம விட்டேன்.
படைச்சிருந்தா என்ன பண்ணி இருந்திருப்ப?
படைச்சிருந்தா அந்த நரிக்குடி பகுதியில எத்தனை ஏக்கர் என் பேர்ல வளர்ச்சிருப்பேன் தெரியுமா?
ஆமாக்கி
ஆனா எனக்கு படைக்கல, உனக்கு படைச்சும் பிரயோஜனம் இல்லை.
என்ன கொன்னா கொன்றியும் உன்னைய பிச்சிருவேன். என்ன எதுக்கு நீ சொல்ற? சரி இருக்கட்டும். அதுக்கு இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன் உண்மையா?
என்னடி
ஏய் இதெல்லாம் நகைலாம் எங்கடி வாங்க? எத்தனை பவுண்டரி இதெல்லாம்?
நகை எங்க வாங்கினது தெரியுமா? மதுரை சிவலரி தொள்ளாயிரத்தி பதினாறு கேடிஎம் தங்கமுடி.
தொள்ளாயிரத்தி நைன் ஒன் சிக்ஸா?
பதினாறு கேடிஎம்.
சரி இருக்கட்டும்.
இது எத்தனை பவுனு தெரியுமா?
எத்தனை பவுண்டி?
முப்பத்தி ரெண்டே முக்கா பவுனு.
பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்னு சொல்லுவாங்க சரியா?
ஏண்டி?
பாக்குறதுக்கு ரெண்டு பவுன் கூட தெரியாது, ஒரு முப்பத்தி ரெண்டு பவுனு.
இல்லடி, இப்போதைக்கு இப்படித்தான் இருப்பேன்.
புது மண்டபத்துல நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது தானே?
ஆனா அந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்தியா?
என்னடி
உன்னைய பார்க்கையில எனக்கு எரிச்சலா தாண்டி வருது.
ஏன் நான் என்ன பண்ண உன்னைய?
உனக்கெல்லாம் எப்படி கொப்பும் கொலையும் வேகத்தடையும் பள்ளமும் கைவுடிச்சவருமா படைச்சு வச்சிருக்கேன். எனக்கு பாரடி வெறும் பழைய ரப்பர் பந்தை வைக்கிற நிலைமை.
ஏண்டி
அடியே அடி இந்த வாருவேன்
தூக்கி போட்டு விளையாடுவியா? கொன்றியம் கொண்டும் ஏறுமா மாடு.
பந்த குர்ரா தம்பி, ஒரு வகுட்டு டம்மியா கிடக்கு. ஒரு செவரு பூசி பூசி
என்னடி என்னடி இது பைபாஸ் ரோடாம இருக்கு? ஏய்
கொண்டாத்தா
அடியே ஆனந்தராணி, அந்த பந்து போனா நீ கவலைப்படாத, உனக்காக மாமா ஒண்ணு வச்சிருக்கேன்.
மாமா, ஏன் என்ன வச்சிருக்கீங்க?
இனிமேல்
கண்ணை மூடிக்கிட்டே வந்து வா என்கிட்ட, நான் உனக்கு தரேன் அதை கையில.
நீங்க கூப்பிட்டு நான் என்னைக்கு வராம இருந்தேன்?
நீ தள்ளிக்கமாங்க, ஓரமா போங்க, கண்ணை மூடிக்கிட்டே வாங்க.
உடனே வரேன்.
இத உள்ள வச்சுக்க.
எத்தனை தெரியும்? இனிமேல் இப்படி வெளியே எடுத்து காட்டுவ?
காட்ட மாட்டேன்.
காட்டியே காட்ட மாட்டியா?
கொண்டடி ஒரு வகுட்டு டம்மியா கிடக்கு.
பொம்பளை பிள்ளை ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்கணும் சரியா?
சரி சரி சரி.
அந்த புள்ளதான் காட்ட மாட்டேங்குது.
ஏ ஐய
இனிமேல் காட்டினே திரும்ப தூக்கி போடுவேன் சரியா? பிச்சு போடுவேன்.
என்னடா ஊர்ல விளையாட்டு பொருளா போச்சு
சரி இருக்கட்டும்.
வாங்கிட்டு வாத்தா.
கிடைக்கல.
நீ நல்லா தூக்கி போடுங்கண்ணே.
ஆ
ஏறி சங்குல
ஒரு வகட்டு பிளாட்டி சும்மா பிளாட்டா கிடக்குது.
சரி இருக்கட்டும். அதுக்கு முன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன் உண்மையா?
என்னடி என்னடி?
அப்பா கிட்ட போய் காவலுக்கு போக சொல்லியிருக்கால, இருந்தாலும் நல்லா பாடுவேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமாடி,
உண்மையாடி?
அவ்வளவு அழகா பாடுவண்டி.
உண்மைக்குனே எனக்கா நீ எங்க அந்த சாமி பாட்டை பாடு பார்க்கலாம்.
ஆமாடி, பக்தி பாட்டா நீ விருப்பப்பட்டு கேட்கறதுனால பாடுறேன்.
பக்தி பாட்டு.
லேசா இங்கிட்டு திரும்பு.
எங்கிட்டு?
நீ நீ மட்டும் நீ கெஞ்சுற, நீ சொல்றதுக்காக நான் பாடுறேன் இல்ல. அப்ப நான் சொல்றத நீ கேளு, நீ கேளு.
நான் உன்னை கெஞ்சவே இல்லை.
பொங்கு இன்னும் இங்கிட்டு திரும்பு.
ஓகே
உன் தீப்பெட்டி கம்பெனி வாங்கி லேசா தோற பாடட்டா?
பாடு.
உம்
தீப்பெட்டி கம்பெனியா?
ஒரே கிட்டம்.
ஒரு சாமி பாட்டு தானே. பாளையத்தம்மா நீ பல்ல விளக்கு, வாய திறந்த தெரியுதடி குருணியாளுக்கு. ஏண்டி பல்ல விளக்க மாட்டேன்?
நீ இதுக்கு மீறி பாடினா உனக்கு மரியாதை இல்ல. அம்மா வர மாதிரி.
ஆமா கூப்பிடுறேன், வாங்கமோ.
அம்மா கூப்பிட்டுமா? அம்மா
அம்மா
பொங்கல பொங்கல வச்சு மஞ்சள் மஞ்சள் தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தார் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் படைத்தார் அதில் ஒரு வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரிகள் ஆடு, மஞ்ச மாருதம் தேடுதோ, பழைய மாருதம் பாடுதோ. ஓ, ஓ,
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கி ஆளானது அதுவே எனக்கொரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது. கனவில் தோழி நினைவுகள் தேடி பஞ்ச மாருதம் தேடுதோ, பழைய மாருதம் பாடுதோ. ஓ, ஓ,
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, வண்ண கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் ஒரு தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம். பொங்கல பொங்கல வச்சு மஞ்சள மஞ்சளை தங்கச்சி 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 நஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் நம் கட்சி நம்
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
இவதாம்மா புதுசா வந்திருக்கா வேலைக்கு.
நீதான் புதிதாக படிக்க சென்ற தோழியோ?
அம்மா வணக்கம். ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
அப்படியா? உன் பேர் என்ன?
அழகான பேருமா.
என்ன அழகான பேர்.
சொன்னா எதுவும் நினைக்க மாட்டீங்களே?
என்ன நினைக்கணும்?
என் பேரை சொன்னா கோவப்பட மாட்டீங்களே?
அட சொல்லுடி முதல்ல.
சொல்லவா?
சொல்லு.
என் பேரு பூச்சி மருந்து.
என்ன மறந்து கொண்டுகிட்டு வா, நிறைய பேருக்கு கொடுக்கணும்.
அப்பா பேர் என்ன தெரியுமா? அப்பா பேரு அப்பா பேர் சொல்லட்டா?
அப்பா பேர் என்ன?
அப்பா பேரு குருண மருந்து.
குருந்த மருந்தா?
அம்மா பேரு யூரியா. தம்பி பேரு சலுப்பட்டு.
அண்ணன் பேர்
ஆள்ரவுண்டர் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
என்ன உன் பேர் என்னப்பா?
என்ன பேர் அத்தையா உங்க பேரு?
என் பேர் ஸ்ப்ரேரு.
இதேதா.
உங்களை ஊர்ல ஊத்தி சடச்சடன்னு அடிப்பேன்.
என் பேர் அழகான பெருமா, ஆனந்த ராணி.
பூச்சி மருந்து.
அப்படி சொல்லு.
ஆமாங்க.
நம்ம பூச்சி மருந்து கொல்லி மருந்து.
ஆனா ஆனந்த ராணியே ஆனந்த.
ஆமா, இவ பேர் என்ன தெரியுமா?
ஐயோ என்ன இருல்ல.
இவ பேர் தான் இருள. ம் ஆமா, உனக்கு பேர் வைக்க வேணாம் புதுசா.
ஆமாங்கம்மா, இவ பேரு நல்ல பேரா வைங்க.
அவ இருள, நீ உருள.
சரிங்க. ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அப்பதான் நீ கூப்பிடுறதுக்கு தோதா இருக்கு.
சரிங்கம்மா, கூப்பிடுங்கம்மா.
இருள உருளைன்னா ஓடி வந்துடணும்.
ஆமாங்க, வந்துடுறோம்மா.
சரி, நம்மளாம் எங்க வந்திருக்கிறோம்? காவலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
வந்தோட காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லாவே இவளுக்கு.
நல்லாவே இருக்காது. ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு
ஆமாங்கம்மா.
அதுக்கப்புறம் நம்முடைய காதலை பற்றி காவலை பார்க்க வேண்டும்.
ஆமாங்கம்மா.
அப்படின்னா என்னுடைய காவல் எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட காவல்?
ஆடாத மனம் ஆடும் போல.
ஆ.
பூதி அதுக்கேற்ற ஆச்சாரம் பூதி.
அதனால ஆடி பொழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய அலை அடிக்கிறடி, நீல வெளிகள் மயங்கி மயங்கி கதை படுக்கிறடி, புது மனதில் வந்து நினைவில் நின்று குரல் கொடுக்கிறடி. ஆமாமாமா ஆமாமாமா ஆமாமாமா. கண்ணம் கண்ணாடி காதலை பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர, தோளினில் சேர, கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் சூட, கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் சூட, நெஞ்சம் தேன் மஞ்சம் தேன் மழை தோட, சொல்லுது சொல்லுது என்ன கனவுகள், அல்லது அல்லது என்ன நினைவு. ஆடு பொழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய அலை அடிக்கிறடி, நீல வெளிகள் மயங்கி மயங்கி கதை படுக்கிறடி, புது மனதில் வந்து நினைவில் நின்று குரல் கொடுக்கிறடி. ஆமாமாமா ஆமாமாமா. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர,
புண்ணியம் செய்வேனே நான் உன்னை அடைய, புண்ணியம்
பூமுகம் மலர, தன்னலம் கருதாத தலைவாணி வாழ, தன்னலம் கருதாத தலைவாணி வாழ, பொன்னை போல் மேனி கொண்ட பூவே நீ வருக, அச்சம் வெட்கம் என்னிடம் உள்ளது, ஆசையும் வாசமும் உன்னிடம் உள்ளது. ஓ ஓ ஆடு முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வழிய அலை அடிக்கிறடி, நீல வெளிகள் மயங்கி மயங்கி கதை படுக்கிறடி, புது மனதில் வந்து நினைவில் குரல் கொடுக்கிறேன்.
பாட்டு முடிஞ்சு போச்சுடா. எடுவட்டவளை அரை மணி நேரம் ஆச்சு.
இப்படி எல்லாம் நம் ஆடிப்பாடி சந்தோஷமாக இருந்தாலும் கூட பறவைகள்லாம் சத்தமிடுவது போல் தெரிகிறது.
எதை பார்த்துக்கிட்டு வாசிக்க? ஆமாங்கம்மா, சத்தம் போடுறது.
குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும் மரங்கத்தி பறவையெல்லாம் டக் டக் என்று ஓசை எழுப்புவதும் அதே அருவியெல்லாம் சலசலம் என்று சப்தமிடுவதும் இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் வந்த வேலையை மறந்துடுவோம்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, டக் டக் என்று ஓசையிடுது. ஆமாங்கம்மா, எப்படி? ஆமாங்கம்மா, ஒரே விரட்டு, ஒரே விரட்டு விரட்டுறதுக்கு அவங்கள கூட்டு கொண்டாங்க.
அதனால ஒரே விரட்டு ஓகோன்னு விரட்டிட்டு
நரிக்குடியில எத்தனை நாளைக்கு முன்னாடி கூட்டம் போட்டு, ஊர் கூட்டம் போட்டு, நாடகம் நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்து நீங்க தான் வேணும்னு சொல்லி ஆளை போட்டு கூட்டு வந்தா ஒரே விரட்டு விரட்டுவீங்களா? ஊர் காசு நோகாம வாங்கிட்டு போக பார்க்குறீங்களா?
உன் பிரச்சனை என்ன?
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், அதுக்கு மீறி ஆத்தா அலையும் மீனாதையும் கேட்கணும். அப்பா என்ன சொன்னாரு?
எத என்னடி சா
இல்லைங்கம்மா, ஆடி பாடித்தே மறைவில் வரட்ட சொன்னாரு. ஆடாம மட்டும் ஒரே விரட்ட விரட்டுனீங்க, ரவ ரவையா உருச்சுனே.
அந்த ரவ ரவை எப்படி உரிப்ப?
ஆமா, நான் ஆடுங்கம்மா. ஏம்மா?
எப்படி ரவ? உனக்கு காதல் பைத்தியம் முடிச்சு போய் தெரியுது.
இல்லைங்கம்மா.
இருக்கட்டும், இருந்தா
இப்பொழுது மதிப்புக்குரிய வள்ளி அவர்கள் ஆடவில்லை என்றால் வழக்கம் போல் நான் காலையில் வேனில் தண்ணியை போட்டு ஆடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ,
வேண்டாம், அதுக்கு நானே ஆடிடுறேன்.
ஆமாங்கம்மா.
அதனால ஆலோலம் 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 சோ சோ சிசுகமேகலா சமர்து குத்தங்களா ஒன்றிடமை நிறங்கள் வெற்றி நிற மின்னினங்கள் so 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 so.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கி ஏ. ஆஹா லோஜக் லோஜக் ஓடி போங்க.
பேரு தொல்லையா
ஐயோ மகாராஜா
ஏரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராடல் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
சோ போதுங்கம்மா.
அதனால அமிர்தம் நஞ்சு பறவையில வண்ணமாக இருக்கிறது.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஆமாங்கம்மா. ஆமாங்க.
பறவையை ஒரே வெரைட்டி ஓஹோன்னு வெரைட்டிடு.
ஒரே விரட்டு. ஆமாங்கம்மா.
அதனால ஆழமான சோய் இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க?
பெரிய பெரிய தவ முனிகளும் தவ ரிஷிகளும் வரக்கூடிய இடம்.
வருவாங்கல்ல?
ஆமாங்கம்மா.
வந்தாங்கன்னா என்ன பண்ணணும்?
வந்தாங்கன்னா கிரிட்டிக்கலா பேசுறேம்மா, கிரிட்டிக்கல் பாய்ஸ்ட
ஏய், என்ன பண்ணணும் சொல்லு.
வந்த வணங்கி விட்டு உங்களை அழைக்கிறேன் அம்மா.
அவன் பேச்ச கேட்காத, அப்புறம் நாரதர் தலையில முட்டை சொல்லுமா, அப்புறம் மறுபடியும் நம்ம பிரச்சனை வரும்.
சரிங்கம்மா.
அதனால நான் பரமிந்து கவலை காத்துக் கொண்டிருக்கிற வேளையிலே யாராவது வந்தார்கள் என்று சொன்னால் உடனே காலத்தை என்னை ஆசை பெருமாள் அழைக்க வேண்டும்.
சரிங்கம்மா. வந்தாங்கண்ணா. சரிங்கம்மா.
ஆழம் சோ.
ஓ ஆல்ரவுண்டுக்கார மாமா.
என்ன மேடம்?
மாமா அத்தையா
என்ன டார்லிங்? எதை அத்தே?
உங்களை பாசமா கூப்பிடுறேன் அத்தான்னு சொல்லி.
ஏன் அத்தான்னு கூப்பிடுறீங்க?
என் உங்க மேல அவ்வளோ ஒரு பாசம்.
சரி, அப்ப நீங்க போறதுக்கு நான் சாங் பிளே பண்ணவா?
நான் போயிட்டு வரட்டா? நீங்க பாடுறீங்களா? என்னை வாழ்த்தி பாடுறீங்களா, வர்ணிச்சு பாடுறீங்க?
உன்னை வர்ணிச்சு பாடு.
பாடுங்க மாமா.
போறவளே பொண்ணு தாய், நானு வரை நில்லுதாய். போறவளே பொண்ணு பாப்பா.